வணக்கம். karur கூட்ட நெரிசல் சம்பவம் எதிரொலி தொடர்பாக தற்பொழுது கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனைவரும் முடங்கியிருக்கிறார்கள். தவெக பொதுச் செயலாளர் bussy anand, அதே போன்று துணை பொதுச் செயலாளர் டி nirmalkumar உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் தற்பொழுது தலைமறைவாக இருக்கக்கூடிய சூழலில் கட்சியின் முக்கிய நடவடிக்கைகளை vijay மட்டுமே எடுத்து வரக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. இந்த நிலையில் தொண்டர் பாதுகாப்பு படை அமைக்க தவெக தலைவர் vijay ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். தவெகவில் இணைந்துள்ள அரசியல் அனுபவம் கொண்டவர்களை இரண்டாம் கட்ட தலைவர்களாகவும் நியமிப்பதற்கு vijay திட்டமிட்டிருக்கிறார். அதே போன்று கட்சியில் நீண்ட காலமாக இருக்கக்கூடியவர்களை இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களாக நியமனம் செய்வதற்கும், அதே போன்று ரசிகர் மன்றத்தில் நீண்ட காலமாக இருக்கக்கூடியவர்களும் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கக்கூடியவர்களை இரண்டாம் கட்ட தலைவர்களாக vijay நியமிக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பட்டியல் தயாரித்து வரக்கூடிய vijay விரைவில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பட்டியலை வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் karur சென்று அங்கு பாதிக்கப்பட்டவர்களை சந்திப்பதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது வரை அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை அறிமுகப்படுத்துவதில் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் அவர் பிரச்சாரம் செய்யும் பொழுது பிரச்சார வாகனத்தில் அவர் மட்டுமே இருந்தக்கூடிய நிலையில் அந்த மாவட்ட செயலாளரையோ அல்லது அந்த தொகுதியில் முகமாகவோ ஒருவரை அறிமுகப்படுத்தியிருக்க வேண்டும் என ஏற்கனவே விமர்சனங்கள் எழுந்த நிலையில் தற்பொழுது இரண்டாம் கட்ட தலைவர்களை விரைவில் அவர் நியமிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான ஆலோசனை தற்பொழுது நடைபெற்று வருகிறது.